அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
ஆஞ்சநேயர் வழிபாடு பலன்கள். ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம். ஹனுமனுக்கு வெற்றி, ஸ்ரீராமனுக்கு வெற்றி. ஹனுமன் சுந்தரன், அழகு, அவனை வழிபட நம் வாழ்வே அழகாகும். சிவன் அஞ்சனை மைந்தன் ஹனுமனாக உருவெடுத்து பூமிக்கு வந்த பொழுது பார்வதி ஆகிய சக்தியும் ஹனுமனின் வாளாக உடன் வந்தார். அசாத்திய அபார என்ற வார்த்தைகள் ஹனுமனுக்கான மந்திரங்களில் மட்டுமே காணப்படுகிறது. எவரும் செய்ய தயங்கும் ஒன்றை ஹனுமன் செய்து முடிப்பான். முடியுமா முடியாதா என்ற கேள்வி ஹனுமனிடம் ஒருபோதும் இல்லை. அவன் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் வழிமுறைகள் குறித்து அவன் கவலைப்பட மாட்டான், அதை செய்து முடிப்பான். சஞ்சீவி மலையில் தேவையான மூலிகை எது என தெரியாமல் ஹனுமன் திகைத்த பொழுது அந்த மலையையே பெயர்த்து தூக்கினான். இலங்கையில் சீதா மாதா இருந்த பொழுது இந்து மகா சமுத்திரத்தை இந்தியாவில் இங்கிருந்தே தாண்டினான். ராவணன் இருக்கை தர மறுத்த பொழுது தன் வாளையே இருக்கையாக அமைத்து அமர்ந்தான். சமயோகித புத்தியில் ஹனுமனுக்கு நிகர் ஒருவரும் இல்லை. ஒரு தொண்டன் எப்படி வாழ வேண்டும், தலைமைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என வாழ்ந்து காட்டியவன் ஹனுமன். ராமன் விண்ணுலகம் சென்ற பொழுது ஹனுமனையும் அழைத்த பொழுது வர மறுத்து பூமியிலேயே தங்கிவிட்டான். சிரஞ்சீவியாக இன்னமும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ராமநாமம் ஒலிக்கும் இடத்தில் மட்டுமே அவன் இருப்பான். எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கெல்லாம் சிரம்மேல் கரம் குவித்து கண்களில் நீர் சொரிய ஆனந்தத்தில் மூழ்கி கேட்கும் பரிபூரண பக்தன் ஆஞ்சநேயன். தன் தலைவனை பற்றி என்ன பேசிக் கொள்கிறார்கள் மக்கள் என கேட்டுக்கொண்டிருப்பான். ஹனுமனை எளிதாக வழிபட காலையில் தினமும் எழுந்ததும் ஒரு முறையும் இரவு உறங்கும் முன் ஒரு முறையும் ஸ்ரீராமஜெயம் என கூறினால் கூட போதுமானது. தினமும் முடிந்தால் ஒன்பது முறை ஸ்ரீராமஜெயம் என எழுதலாம். ஹனுமன் சாலிசா, ஐந்து நிமிடத்தில் சுந்தரகாண்டம், கம்பராமாயணம் என உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் செயல்களை கூறி தெரிந்த மொழியில் கூறி வழிபடலாம். ஜெய் ஹனுமன் துணை வருவான் என மனமுருகி துதியுங்கள். ராமநாமம் கேட்ட அந்த நொடி அவன் உங்களுடன் இருப்பான். நீங்கள் எழுதும் பொழுது அதை அவன் அருகிலிருந்து கேட்டு கொண்டிருக்கிறான், எட்டி பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பதை உணர்ந்து எழுதுங்கள். எழுதும் மேசையில் ஒரு சிறு இடம் அவனுக்கு அமரக் கொடுங்கள். மனமாற அழையுங்கள். அவன் மிகச் சிறு வடிவம் எடுப்பான், விஸ்வரூபமும் எடுப்பான், உருமாறி மறைக்கவும் செய்வான். மனமுருகி நீங்கள் கேட்பதை செய்வான். இதை இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கும், மனமுருகி பேசிக்கொண்டிருக்கும் இந்த நொடி அவன் அருகில் இருந்து நாம் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்று உங்களால் உணர முடிகிறதா? மனமுருகி எழுதுங்கள். ராமரை பற்றியோ ஹனுமனை பற்றியோ யாரிடமாவது நீங்கள் பேசினால் கூட, அடடே இந்நேரம் இங்கு ஹனுமன் வந்து நிற்பானே என்ற நினைவு உங்களுக்கு கவனம் சட்டென்று வந்துவிட்டால் நீங்களும் ஒரு ஹனுமன் பக்தர்தான்.
ஹனுமன் ஒரு இடத்தில் வந்துவிட்டாலேயே அந்த இடத்தில் சகல செல்வ செழிப்பும் வந்துவிடும், சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். எப்படி என்றால் சிவன் வந்ததாக பொருள். ஹனுமன் வந்தால் சிவன் வந்ததாக பொருள். சிவன் வந்தால் அவருடைய உடலில் பாதி இடம் பெற்றிருக்கும் சக்தியும் அவன் பின்னாலேயே வந்து விடுவாள். பார்வதி தேவியும் வந்தவுடன் அண்ட சராசரங்களின் மாதாபிதா ஆகிய சிவசக்தி இருக்கும் இடத்தில்தான் அவர் குழந்தைகளான கணேசனும் முருகப்பெருமானும் இருப்பார்கள். சிவசக்தி குடும்பம் இருக்கும் இடத்தில்தான் சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கும். அங்குதான் லட்சுமி இருப்பாள். லட்சுமி தாயார் இருக்கும் இடத்தை தேடி அவரை கன நேரமும் பிரியாமல் இதயத்தில் சுமக்கும் திருமாலும் வந்து விடுவார். திருமாலின் நாபிக்கமலத்திலிருந்து தோன்றிய பிரம்மாவும் வந்து விடுவார். அவருடன் அவர் நாவில் வாசம் செய்யும் சரஸ்வதி மாதாவும் வந்து விடுவார். இந்த மும்மூர்த்திகளும் இருக்கும் இடத்தை நோக்கி முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து விடுவார்கள். இவ்வளவு நேர்மறை ஆற்றலும் ஹனுமனை சுற்றி எப்பொழுதும் இருக்கும். யாருக்கும் தீங்கு செய்யாதீர்கள், நேர்மையாக இருங்கள். ஹனுமன் ராமனிடம் வைத்தது பக்தி, அன்பு, பயம் இல்லை. அவன் பயந்து பயந்து எதையுமே செய்யவில்லை. அவன் நியாயம் என்று நினைத்தால் அதற்கு எந்த எல்லைக்கும் செல்வான். நீங்கள் அவன் பக்தன் என்றால் நேர்மை, ஒழுக்கம், வீரம், அஞ்சாமை, தலைமை பண்பு, கீழ்ப்படிதல், பணிவு என அனைத்து நற்குணங்களும் நமக்கு வந்துவிடும். பிறகென்ன? நீங்கள் நினைப்பது செய்வது என அனைத்தும் ஜெயமாகும். சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயர் தேவையான நேரத்தில் மட்டுமே, தேவையான அளவு மட்டுமே பேச வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம். கண்டேன் சீதையை கற்பினுக்கு அணியை என்ற இவ்வாக்கியத்திற்கு இணையான குறிப்பறிந்து கூறும் வாக்கியம் வேறொன்றும் இலக்கியத்தில் இல்லை. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேச பயிற்சி பெற நீங்கள் வார்த்தைகளை கையாள்வதில் திறமையாக இருப்பதற்கு ஆற்றல் மிக்க ஹனுமனை வழிபடுங்கள். ஹனுமனுக்கு சாத்தியமற்றது எதுவுமே இல்லை.
மனைவியை பிரிந்திருந்த ராமனின் வாழ்க்கை ஹனுமனை பார்த்த பின்புதான் மாறியது. ராமனை பிரிந்திருந்த சீதையின் வாழ்க்கை ஹனுமனை பார்த்த பின்புதான் மாறியது. நம் வாழ்க்கையில் ஹனுமன் வந்தவுடன் நம் வாழ்க்கையில் எல்லாம் மாறும், நலமே நடைபெறும்.
நம்பிக்கையுடன் அவனிடம் செல்லுங்கள். கிரகதோஷங்கள் நீங்க, துஷ்ட சக்திகள் செய்வினை மாந்திரீகங்கள் நீங்க, எதிரிகளை வெல்ல, வியாபாரம் நல்ல தொழில் அமைய, லாபம் கிடைக்க, நல்ல வேலை கிடைக்க, வேலையில் அடுத்த கட்டம் செல்ல, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், நல்ல மனவாழ்வு, பிரிந்தவர் ஒன்று சேர, கல்வி மேம்பட, குழந்தை பேறு, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என என்ன தேவையோ கேளுங்கள். ராமனுக்கு சீதையை கண்டுபிடித்து கொடுத்தவன் நீங்கள் தேடுவதையும் வாழ்வில் நிச்சயம் கண்டுபிடித்து கொடுப்பான். இவ்வளவு ஆற்றல் இருந்தும் அவன் ஆழ்கடல் போல் அமைதியாக காட்சியளிக்கிறான். அவன் ஆர்ப்பரிக்கவில்லை. அவனது ஆற்றலால் நம்மேல் கருணை மழை பொழிவான். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம ஜெயம். ஹனுமனுக்கு வெற்றி, ராமனுக்கு வெற்றி.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.